12 ராசிகளில் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. 2, 3, 4 பாதமும் திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்களும் அமைப்பை கொண்டது மகர ராசி. சனியின் ஆதிக்கத்தில் உதித்த இவர்கள் உழைப்பால் உயர்ந்தவர்கள், உழைக்க சலிக்க மறந்தவர்கள். எத்தனை சோதனை வந்தாலும் வெற்றியை நிலைநாட்ட அரும்பாடு படக்கூடிய ஜாதக அன்பர்கள் இவர்கள். சனி பகவான் ஆண்டின் தொடக்கத்திலே பாத சனியாக மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரை வீற்றிருக்கிறார். அதுவரை சின்ன சின்ன நெருக்கடிகளை தோற்றுவித்தாலும் அதன் பிறகு சனி பகவானின் 3ஆம் வீட்டுக்கு மாறுதலாகி வருவது நல்ல பலன்களையே தருவார். நீண்ட நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள் முடிவுக்கு வரும். வாழ்வில் மாற்றங்களை சந்திப்ப ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குழப்பமான சூழ்நிலைகள் விலகும். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் உன்னத நிலையை எதிர்நோக்குவர். கடன் பிரச்சனைகள் கட்டுப்படும். மனதில் நினைத்த காரியங்களை நிறைவேற்றும் சக்தி கிட்டும். புதிய வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். பிள்ளைகள் மனைவிகள் விரும்பியதை வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழில் வியாபாரங்கள் விருத்தியடையும். இவர்களுடைய திறமை வெளி உலகுக்கு தெரிய வரும். பதவி உயர்வு கிட்டும். அதிக சம்பளத்திற்கு வேலை மாற்றங்கள் நிகழும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு நினைத்த இடத்திலே பணி மாற்றமும் சக ஊழியர்களின் ஒற்றுமையும் கிட்டும். பிள்ளைகள் மூலியமாக மகிழ்ச்சி ஏற்படும். சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடக்கும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு இவர்களுக்கு விபரீத ராஜயோகம் உண்டாவதால் நல்ல பண வரவுகள் ஏற்படும். நினைத்த காரியத்தை நிறைவேற்றக்கூடிய சக்தி கிட்டும். ஆனால் பேச்சில் பொறுமை தேவை. கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்வது நலம் பயக்கும். உடற்பயிற்சியையும் உணவையும் இரண்டு கண்களாக பாவிப்பது நன்மை தரும். தேக ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருந்தாலும் இவர்கள் நேரம் தவறி உணவு எடுப்பதை தவிர்ப்பது நல்ல. குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு மறையும். கணவன் மனைவி இடையே பேசி ஆடம்பர செலவுகளையும் அனாவசியமான செலவுகளையும் தவிர்ப்பது நல்லது. திருமண வயதை அடைந்தவர்களுக்கு வரன்கள் தேடி வரும். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். கொடுத்த கடன் வசூலாகும். ஆனால் இவர்கள் நம்பியவர்கள் இவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தொழில் துறைகளில் போட்டி பொறாமைகள் எல்லாம் மறையும். இருப்பினும் மன பதட்டம் எப்பொழுதும் இந்த ஆண்டு முழுவதும் காணப்படும். தொழிலாளர்களை நன்று கவனிப்பதின் மூலமாக தொழிலாளர்களிடையே நன்மதிப்பை பெற முடியும். அரசு பணியில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவுகளால் எந்த வேலையும் எளிதில் சமாளித்து செய்வார்கள். பொதுவாகவே இந்த ராசி அன்பர்கள் வருகின்ற ஆண்டில் பேச்சில் நிதானம் தேவை. அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு கவனத்துடன் பேசுவது நன்மை பயக்கும். கட்சியின் மேலிடத்திற்கு பதில் சொல்லாதவாறு நாவடக்கத்தோடு இருப்பது நலம் பயக்கும். பெண்களுக்கு அன்றாட பணிகளில் நன்மையே தென்பட்டாலும் அவ்வப்போது மன பிசக்கு குடும்பத்தில் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் ஆண்டின் முற்பகுதியான மே மாதத்திற்குள் குடும்பத்தில் ஏற்படும். மாணவ மாணவிகள் நல்ல மதிப்பெண்களை பெறுவர். ஆனால் கடினமான உழைப்பு தேவை. ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பு கிட்டும். இவர்கள் வியாழக்கிழமையில் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவது, ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்வது, கோயில் உழவார பணிகளை செய்வது, கோயிலை சுத்தம் செய்வது போன்ற நற்காரியங்களை செய்யும் பொழுது வருகின்ற ஆண்டு இவர்களுக்கு சிறப்பானதாக அமைந்து நன்மையை கொடுக்கும். இந்த ஆண்டு இவர்களுக்கு 100க்கு 60 மதிப்பெண்களை பெறக்கூடிய ராசி அன்பர்களாக இருக்கிறார்கள். எல்லா நன்மையும் கிட்ட இறைவனை பிரார்த்தனை செய்வோமாக. ஜெய் விஜய் பவ.